நரம்பில்லாத நாவால் எதையும் வரம்பில்லாமல் கூறிடுவார். இருந்தால் இருப்பார், இழந்தால் பிரிவார், நாளுக்கு நாள் அவள் மாறிடுவார். காய்த்த மரம்தான் கல்லடி படுமென கண்கூடாய் நாம் பார்த்ததுண்டு. காய்த்த மரம்தான் கல்லடி படுமென கண்கூடாய் நாம் பார்த்ததுண்டு. புத்தன் இயேசு காந்தியை கூட குற்றம் சொல்லி கேட்டதுண்டு. பைத்தியக்காரன் பத்தும் சொல்வான் போகட்டும் விட்டு விடு. படைத்தவன் இருப்பான் பார்த்து கொள்வான் பயணத்தை தொடங்கி விடு, நீ பயணத்தை தொடர்ந்து விடு. அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான சிந்தனையோடு தான் இன்றைக்கி இந்த பதிவை தொடங்குறேன். என்ன காரணம்னா, சில நாட்களாகவே மக்கள் திலகத்தினுடைய மாண்பு பற்றி நாம் எவ்வளவோ பேசிக்கிட்டு இருக்கிறோம். பேச பேச முடியவே இல்லை, போய்கிட்டே இருக்குது. யாராவது ஒருத்தர், எங்கேயாவது ஒருத்தர், எதையாவது ஒருத்தர் அவருடைய மாண்புகளை சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு மனிதன் தோன்றினான்னு சொல்லி எப்படி வந்து ஐன்ஸ்டீன் சொன்னாரோ மகாத்மாவை பற்றி, பின்னால் வரவங்க நம்ப மாட்டாங்க மகாத்மாவுன்னு சொல்கிற மாதிரி, மக்கள் திலகம் திரு MGRஉடைய பண்பு கூறுகளை ஆராய்ஞ்சு போனால் உள்ள எண்ணவே முடியல. எப்படிடா அந்த மனிதன் வாழ்ந்தான், எப்படி இதை ஒரு வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு இப்போவே சந்தேகம் வருது. அவங்கள நான் சந்தித்தவங்க, அவங்க கூட இருந்தவரை சந்தித்தவங்களெல்லாம் சொல்லியிருக்கேன், நிறைய சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா திரு MR Radha அவர்கள் சுட்டதை பற்றி யாரோ ஒருத்தன் சும்மா ஒரு சாதாரணமான ஒரு தான் தோன்றி சொன்னதை பற்றி நான் படித்தேன். ரொம்ப வருத்தப்பட்டேன். என்னென்னா, இந்த உலகத்தில் சொல்லுவாங்க, உண்மை உலகத்தை சுற்றி வர்றதுக்குள்ளேயும் பொய் வந்து அதை சொல்லுவாங்க, உண்மை ஊரை சுற்றி வர்றதுக்கு முன்னாலேயே பொய்மை உலகத்தையே சுற்றி வந்துடணுவாங்க. உண்மைக்கு கால்களே கிடையாது, ஆனால் பொய்களுக்கு சிறகுகளே உண்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு அரசியலுடைய அறிவோ இல்லை ஒரு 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 பண்பு கூறுகளோ இல்லாதவர்களெல்லாம் இப்போ விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புறங்கூரில் சொல்லுவார், புறங்கூறாமையில் சொல்லுவார் ஐயா, புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும் அப்படின்னுவார். ஒருத்தர் இல்லாத போதே அவங்களுக்கு வந்து நம்ம வந்து குறை சொல்கிறதோ பழி சொல்கிறதோ அதை விட செத்து போகிறது எவ்வளோ மேல்றான்னுவார். அது அறம் கூறும் ஆக்கம் தரும்னு சொல்லுவார். ஏன்னா அந்த மாதிரி ஒருத்தர் நேரில் இல்லாத போது சொல்கிறதுக்கே சொல்கிறார். ஆனால் எப்பேற்பட்ட மகோன்னதமான வாழ்க்கையை வாழ்ந்தவர், அவரை பற்றி சமீபமாக சொல்கிறது கூட ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா மாண்டவர்கள்னு சொல்கிறாங்கன்னா இறந்தவர்களை மாண்டவர்கள்னு சொல்லுவாங்க. தமிழில் மாண்டவர்கள்னு சொன்னாவே பெருமைக்கு உரியவர்கள்னு பேர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெருநல் உளனொருவன் இன்றில்லை எனும் பெருமை உடைத்து உலகுன்னுவார். என்ன அர்த்தம்னா, நேற்று இருந்த ஒருத்தர் இருந்தீங்க இல்லை அப்படிங்கிற பெருமைக்கு உரியதுன்னு வள்ளுவ பெருந்தகை சொல்லுவார். எதில்? நிலையாமையில் சொல்லுவார், 6வது குறளில். அது எதுக்கு நான் சொல்கிறாருன்னா, ஒருத்தரை மாண்டு விட்டாலே அவர்கள் பெருமைக்குரியவர்கள் அர்த்தமா. அதாவது எப்படி மரணத்துக்கே ஒரு மரியாதை கொடுக்கிற தன்மை அது. மனத்தது மாசு ஆக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர்னு கூடா ஒழுக்கத்தில் வைப்பார். அந்த மாண்டார் நீராடி, மாண்டார்னா இறந்தவர்களை பற்றி சொல்றார், பெருமைக்குரியவர்கள் கூட மனத்தது மாசு ஆக, அவன் மனத்துல மாசு இருந்துச்சுன்னா மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர்ன்றார். அது வந்து பாருங்க, பெருமைக்குரிய மாதிரி எல்லாரும் வந்து சேத்திரமாடி அந்த ஒரு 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 பக்திக்குரியவனா இருந்து தப்பான வழி நடக்கிறவன் கூடா ஒழுக்கத்தில் வைப்பார். அந்த மாதிரி மாண்டார்னு சொன்னாவே பெருமைக்குரியவர்கள் பேர். அற்புதமான வார்த்தை அது, மாட்சிமையான வார்த்தை. அப்படி திரு MGR பற்றி ஒரு இப்போ தெரியும் உங்களுக்கு, ஒரு மனநோயாளி எம்ஜிஆரையும் அண்ணாதுரையையும் தப்பாக சொன்னான் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அது அவ்வளவுதான், அதை விட்டுடணும். அவங்க பேரை சொல்கிறது கூட நம்ம தகுதி கிடையாது, அவங்களுக்கு தகுதி இல்லை. என்னென்னா, ஒரு மனிதன் வந்து என்ன அகங்காரம், ஆணவம். அந்த அந்த பேசுகிற அந்த காணொலியை பார்த்தேன் நான். என்ன அகங்காரம், அழிவுக்கு அர்த்தம்னு அர்த்தம். வேற என்ன, வேற என்ன அழிவுக்கு அர்த்தம்? அறம் இல்லாதது எல்லாமே நீங்கள் நினைக்கிறீங்க, அறம் இருக்கிற ஒரே ஒரு தன்மை மட்டும்தான் வாழும். அதனால தான் அறம் நோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறன் நோக்கி புண்மை உரைப்பான் பொறை, புண்மை உரைப்பான் பொறைன்னு இந்த நிலத்துக்கே ஒரு அறம் சார்ந்த ஒரு பொறுமை இருக்கு போலகுது. அதனால தான் இப்படி பேசுகிறவங்களெல்லாம் அது பொறுத்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லி அதே புறங்கூறுதலை வைப்பார், புறம் கூறாமையில் வைப்பார். என்ன பாருங்க, திரு MGR அவர்களை வந்து அவர் சுட்டாரா, அதுக்கு ஒரு வியாக்கியானம், அவர் ஏதோ குளித்தலை என்னென்னமோ சொல்கிறாங்க. அதை பார்த்து அந்த காணொலியை நான். எனக்கு என்னென்னா, திரு எம்ஆர் ராதா ஐயா கூட அவர் மட்டும் சுடப்படலைன்னா யார் MGR தர்மத்துக்கே இவ்வளோ பெரிய வெளிச்சம் வந்திருக்குமான்னு சந்தேகமாக இருக்குது. சில விஷயங்களெல்லாம் காலம் நடத்தும் போது நான் ஏற்கனவே கூட பதிவில் சொன்னேன், 20 வருடங்கள் வாழ்ந்தார் திரு MGR அவர்கள். 1967 சுடப்படுறார். வேறு யார் இருந்தாலும் வாழவே, நான் சொல்லியிருந்தேன் ஜான் எஃப் கென்னடி, அது மட்டும் இல்லை நான் உடைய மகாத்மா காந்திஜி, அப்ரஹாம் லிங்கன் சுடப்பட்டவங்களெல்லாம் சொல்லியிருந்தேன். பெரிய பெரிய ஒரு மாண்புன்னு சொல்லுவாங்க பாருங்க. சொல்ல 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 அப்படியே திகைக்கிறேன் நான். நானே இவ்வளோ பேசுகிறேன், திகைக்கிறேன். என்னடா மனிதன் எப்படிடா வாழ்ந்தான் அந்த ஆள், எப்படி மனிதன் எப்படி வாழ முடியும், எத்தனை ஜென்மத்தில் எத்தனை பிறவியில் அந்த ஆள் இப்படி ஒரு தவம் பண்ணியிருப்பான், புண்ணியம் பண்ணியிருப்பான். வேக அதாவது ஒத்துக்கவே முடியலைங்க. அவர் மேலே ஒரு உள்ளுறவே கூட பொறாம வருது, என்னையா இந்த மனிதன் இப்படி வாழ்ந்திருக்கான் அப்படின்னு. ஏன் சொல்கிறேன்னா, அவர் சொன்னார் சொல்கிறாங்க, இந்த மாதிரி சொன்னாங்கன்னு. அப்போ நான் அவர் கூடவே இருந்தவர், அவர் நிழல் மாதிரி இருந்தவர் யார், திரு எம்ஆர் ராதா கூட இருந்தவர். ஒரு 2001 2002 அவரோட நான் பழகியிருக்கேன். அவர் இருந்தார், உயிரோடு தான் இருந்தார், கடினமான சூழ்நிலை இருந்தார்.
நிழல் போலவே அதை பேர சொல்ல விரும்பலை. அவர்கிட்ட நான் கேட்டேன், அண்ணே என்னென்ன நடந்தது, நீங்கள் கூடவே இருந்தீங்களே, என்னென்ன நடந்தது? பெற்றால் தான் பிள்ளையா, மற்றபடி அந்த வேற ஒரு விஷயம் சொல்கிறாங்க பாருங்கள், அரசியல், காமராஜ், அதெல்லாம் கூட இல்லை. பேசிக்கலி அவர் சொன்னது, அது நான் அது உண்மையா பொய்யான்னு நான் சொல்ல விரும்பலை. நான் காதால் கேட்டது 2-3 தடவை அவர்கிட்ட கேட்டிருக்கேன். அது அப்போவே அதுதான் சொல்கிறேன், ஒன்றும் இல்லைப்பா, எம்ஆர் ராதா அவர்கள் வந்து நாடகத்தில் பெரிய விஸ்வரூபம் எடுக்கிறவர். திடீர்னு போவார், 10 நிமிஷத்தில் ஒரு நாடகத்தை அடிச்சு போட்டு வந்துடுவார். அந்த மாதிரி சின்ன பையனாக ஒரு பாய்ஸ் கம்பெனியில் இருந்த ஒரு எம்ஜி ராமச்சந்திரன் அப்படியே வளர்ந்து சாதாரண இவர் வரும்போது அதை இவர் எம்ஆர் ராதாவை பற்றி MGR அவ்வளோ பிரகாசமாக எழுதியிருக்கிறாரு அவருடைய அந்த சுயசரிதை குறிப்பில். அது கூட நான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அப்போ கூட எவ்வளோ மாண்பாக எழுதியிருப்பாருன்னு நான் சொல்லணும். அப்போ சொல்கிறார் அவர், ஒன்றுமில்லப்பா, இப்படி வந்த பையன் ஒரு வானத்தளவுக்கு அவன் வளர்ந்துட்டான். அவர் வர்றதுக்கு முன்னால் இவர் காத்துட்ருப்பார். ஒரு வந்து புகழ் பெருமை, அவன் வேற வகையில் இருக்கிறான்ற ஒரு இன்னர் ஜெலசுன்னார் அவர். அதாவது எப்படின்னா, உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன பொறாமை இருக்கும்ல, அந்த பொறாமை வந்து தூண்டப்பட்டது அப்படின்னார். அதாவது இது உண்மையா பொய்யான்னு சொல்ல நான் விரும்பலை. ஏன்னா திரு எம்ஆர் ராதா அவருடைய வாழ்வியலை பார்க்கும்போது ஒன்று மட்டும் தோணுது, ரொம்ப வெளிப்ப அவர் வந்து திருப்பதியிலே போய் குண்டு போட்டவர். அதெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா சிரிப்பீங்க. நீங்கள் திருப்பதி மலைக்கே வெடிகுண்டு போய் வீச போட்டவர் அவர். அதெல்லாம் அவரே எழுதியிருக்கிறார். யார் சிறையில் விந்தன் அவர்கள் அவருடைய பேட்டி கெடுக்கும்போது அந்த புத்தகம் படித்தா தெரியும் உங்களுக்கு. ஏன்னா அவருடைய இயல்பே அப்படி தான் இருந்திருக்கு. அவர் வந்து பார்த்தா கரடு முரடாக வாழ்ந்திருக்கிறாரு. படிப்பறிவு இல்லை, ஒரு பட்டறிவும் பகுத்தறிவும் மட்டும்தான் அவர்கிட்ட இருக்குது. அவர் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒருத்தர் அவர் சொல்கிறாரு. அப்போ இதையெல்லாம் நம்ம எடுத்துக்கணும் அவசியம் இல்லை. அவங்களும் பெருமைக்குரியவர்கள் தான். அவர் திரு எம்ஆர் ராதா அவர்கள் கூட நான் அவரை பற்றி கூட போட்டேன், காணொலி போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் கூட அவர் வருத்தப்பட்டிருக்கிறாரு. இதெல்லாம் கூட நிறைய அவர் பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் கூட நம்ம போட்டிருக்கோம். அது பரவாயில்ல, முடிந்து போனவர்கள் யாரையுமே நாம் மறைந்து போனவர்களை பற்றி தப்பாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ஜெனரேஷனுக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, அவங்க வாழ்ந்து ஒரு குன்றுகளா இமயங்களா அவங்க நிர்வகித்து போனாங்க பாருங்க, பெருமைக்குரிய செயல்கள். அதை மட்டும்தான் நாம் நம்ம மறுபடியும் கொண்டு வரணுமே தவிர, நீங்கள் அவன் அப்படி போனான், இவர் இப்படி போனான், இப்போ இப்படி பண்ணா அப்படி பண்ண சொல்லவே கூடாது. ஏன்னா to be little is to be லிட்டில்னு ஆங்கிலத்தில் கீழ்த்தரமாக பேசுகிறதே கீழ்த்தரம்னு சொல்கிறேன். அதாவது ஒரு கீழ்த்தரமாக பேசினா நான் என்ன சொல்லுவேன், அதை இன்னும் ஒருபடி மேலேயே போவேன். கீழ்த்தரமாக அவர் பேசினாருங்க அப்படின்னு நான் கீழ்த்தரமாக சொன்ன அந்த சொல்ல நான் திருப்பி சொல்கிறேன் பாருங்க, அதுவே கீழ்த்தரம்னு நினைப்பேன் நான். ஏன்னா விமர்சனம் என்பது நாம் சொல்கிறதால அவங்கள படிக்கிறதால நம்ம ஒன்று நம்ம ஒன்று வந்துட போகிறது இல்லை. அதனால் மற்றவங்களுடைய ஜென்ரேஷனுக்கு நம்ம எதுவும் கொடுக்க போகிறதில்லை. நல்லதை சொல்லணும், நல்லதை பற்றியும் நல்லவர்களை பற்றியும் அதை சொல்வது தான் எல்லா வாழ்க்கையினுடைய தாத்பரியமே. நாங்கள் ஏன் இவ்வளோ பதிவு நம்ம போடுறோம், இதில் ஏதாவது ஒரு பண்பு போய் தைக்காதான்றதுக்காக தான். ஏன்னா நான் பார்த்தா சமீபத்தில் திரு தியாகராஜன் மாஸ்டர் அவர் கூட ஒரு தடவை வாத்தியாரா லூசுன்னு சொல்லி நம்ம தமிழ் டிவியே ஒரு அற்புதமான ஒரு காணொலி கொடுத்தார். எப்போ ஒரு முட்டாள் அமைச்சர் வந்து சொன்னார், லூசுன்னு சொன்னதால் சொன்னார்னு சொன்னேன். அதுக்கு அந்த சமீபத்தில் ஒரு போன வாரம் சந்திக்கிறேன், அவர் அடிக்கடி நான் சந்திப்பேன். அப்படியே பேசிகிட்டு இருக்கிறோம், இந்த விஜய் மாதிரி பண்ணுற விஷயங்களை பற்றியெல்லாம் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ சொல்கிறாரு, ஒரு 4 நிகழ்ச்சியை சொன்னார், சின்ன சின்ன நிகழ்ச்சி பாருங்கள். ஒரு முதல் நிகழ்ச்சி சொல்கிறாரு, முதல்ல நான் வந்து வாத்தியார் என்னன்னா நான் நாடோடி மன்னனில் அது கூட ஒரு காணொலி சொல்லியிருந்தேன் நான். அது சின்ன அப்போ நான் ஸ்டண்ட் பாயாக தான் இருந்தேன். அப்புறம் நான் மாஸ்டர் ஆகிட்டேன். மாஸ்டர் ஆகிட்டு மலையாள படம் அலிபாபாவும் 40 கள்ள மாறும் அப்படின்றது ஏதோ நான் அலிபா 42 தான் மலையாளத்தில் எடுக்கிறாங்க. பிரேம் நசீர் ஐயா, அடூர் பாசி, ஜெயபாரதி இவங்க நடிக்கிறாங்க. சத்யா ஸ்டுடியோவில் தான் செட்டு போட்டிருக்காங்களாம், அந்த கொகை செட்டு. அவர் சொல்கிறாரு மாஸ்டர், ரொம்ப சிரிப்பாக இருந்தது எனக்கு. அவர் என்ன பண்ணாரா, அவர் தான் அந்த எடுக்கிறாராம், அந்த ஃபைட்டு சீன் சீக்வன்ஸ் தான் எடுக்கிறாராம். அப்போ MGR அவருடைய மேக்கப் ரூமுக்கு ஆப்போசிட் தான் செட்டு போட்டிருந்தாங்களாம். இவர் என்ன பண்ணாராம், செட்டுக்கு அந்த போகிற வாசப்படியில் இவர் சிகரெட் பிடிச்சிக்கிட்டே அந்த பக்கம் செட்டை பார்த்துருந்தாராம், வெளியே பார்க்கலையா. செட்டை பார்க்க திரு MGR மேக்கப் ரூமில் திடீர்னு வராராம். வந்தவர் திடீர்னு வந்தார் பாருங்க, இவர் இந்த பக்கம் திரும்பி இருந்தார் பாருங்க, அப்படி சிகரெட் பிடிக்கிற பார்த்துட்டே வந்திருக்கிறாரு, சும்மா டச் பண்ணியிருக்கிறார். அப்படி டச் பண்ண உடனே திரும்பி பார்த்துருக்கிறாரு மாஸ்டர் தியாகராஜன் மாஸ்டர். அப்படியே ஐயோ MGRனு சொல்லி அந்த சிகரெட்டை பிடிச்சதா பாரு, அப்படியே முழுங்கிட்டாராங்க. முழுங்கிட்டாராம், விக்கல் வருதான். எல்லாரும் என்ன பண்ண என்னன்னு ஒன்று MGR போனவர், ஏப்பா சிகரெட் பிடிச்சிட்டா முழுங்கிட்டார் போலக்குது, கொஞ்சம் தண்ணி கிண்ணி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணுங்கப்பா அப்படின்னு MGR போயிட்டாராம். அவர் சொல்கிறாரு மாஸ்டர், அவ்வளோதான் MGRனு சொன்ன உடனே அவர் சிகரெட் பிடிக்கிற பார்த்துட்டாரேன்னு வந்து ஒரு எண்ணத்தில் எப்போ அப்போவே இவர் வந்து ஒரு 400-500 படம் பண்ணியிருப்பார் மாஸ்டராகவே. ஏன்னா அவர் 1000 படம் பண்ணவர். திரு சசிகுமார் தான் அந்த படத்தினுடைய டைரக்டர். சசிகுமார் திறந்தார். அவர் வந்து 125 படங்கள் 116 படத்துக்கு இவரே தான் மாஸ்டராக இருந்திருக்கிறாரு. இவரே நிறைய காட்சிகளெல்லாம் டைரக்ட் பண்ணுவாராம். யார்? தியாகராஜ மாஸ்டர். அவர் சொல்கிறார், MGRனு சொன்ன உடனே சிகரெட்டே நான் முழுகிட்டேங்க. அதுக்கப்புறம் தண்ணி கொடுத்து அதை கொடுத்து ஆசுவாசப்படுத்தி ஐயோ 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 MGRங்கன்றார். அதாவது நம்ப மாட்டீங்க, இந்த அனுபவத்தை முந்தாள் சொல்கிறார். இந்த ஒரு 2-3 நாளைக்கு முன்னால் நான் லைப்ரரியில் சந்திக்கிறேன் அவரை. அப்போ கூட அந்த அதே அந்த ஃபீலோட தான் சொன்னார் அவர். இது ஒரு நிகழ்ச்சி. ரெண்டாவது நிகழ்ச்சி சொல்கிறாரு, லவ் இன் சிங்கப்பூர்னு ஒரு படம். இது 1980களில் எடுக்கப்பட்ட இது படம், எடுக்கப்பட்ட படம், மலையாள படம். லிசா பேபி அவர் தான் பெரிய டைரக்டர். அவர் லிசான்னு ஒரு படம் வந்தது, உங்களுக்கு தெரியும். அந்த படத்தினுடைய டைரக்டர் அவர் தான் அந்த படத்துக்கு டைரக்டர். சிங்கப்பூரில் 30 நாள் ஷூட்டிங்கு. சிரஞ்சீவி, பிரேம் நசீர், ஜெயன் ஒருத்தர் இருந்தார், ஜெயன். அப்போ லதா இப்போ இங்கே இருக்காங்க பாருங்கள், லதா MGR நடிச்சாங்க, அவங்க அதை நடிக்கிறாங்க. அப்போ MGR சிஎம்மாக இருக்கிறார். அந்த படம் சிங்கப்பூரில் ஷூட்டிங் நடக்கும்போது என்ன பண்ணுறாராம் மாஸ்டர், பெரிய மாஸ்டர் இவர் தியாகராஜ மாஸ்டர்னா மலையாளத்தில் அவங்க இருக்கிற மக்களுக்கு செல்ல பிள்ளை மாதிரி. நான் ஒரு தடவை அவர் கூட போய், அவர் கூட நான் வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னால் ஐயப்பன் கோயிலுக்கு அடிக்கடி வருஷம் வருஷம் போவார். பெரிய ஐயப்ப பக்தர் அவர். அவர் கூட ஒரு தடவை நாங்கள் பயணப்பட்ட போது தான் தெரிஞ்சுது அவரை பற்றி எவ்வளோ பெரிய மாண்பு வச்சுருக்காங்க அந்த அந்த மலையாள மக்கள் அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து பாருங்கள், அவரும் டைரக்டர் சசிகுமார், இந்த பக்கம் பிரேம் நசீர்லாம் பேசிகிட்டு இருக்காங்களாம். சாரி, லிசா பேபி இவங்க பேசிகிட்டு இருக்காங்களாம். நசீர் சார் திடீர்னு பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு யாரையோ பார்த்துட்டு டக்குன்னு சேரை விட்டு எழுந்துட்டு இன்னொரு சேரை கொண்டு போகிறாராம். எங்கடா கொண்டு போகிறாருன்னா லதாமா வராங்களாம், அங்கே பக்கத்தில் வராங்களாம். இவர் எழுந்துக்கிட்டு லதா அங்கே வராங்களா, இங்கேயே வந்து ரெடியாக இருக்கிறாராம். ரொம்ப வருத்தமாக போச்சான் தியாகராய மாஸ்டருக்கு. என்னங்க நீங்கள் என்ன இருந்து வரட்டும், என்ன இப்போ என்ன அப்படின்னாராம். என்னங்க நீங்கள் நம்ம சிஎம்முங்க, தமிழ்நாட்டு சிஎம்மு, அவரோட ஆளுங்க அவங்க வராங்க, என்னங்க நீங்கள் அப்படி. யார்? பிரேம் நசீர். அது சினிமா மலையாள பட உலகத்துக்கே மிகப்பெரிய முதல்வர் அவர். அவர் பாருங்க, திரு MGRக்கு மரியாதை கொடுக்கறது மட்டும் இல்லை, அவங்களுடைய நடித்தவங்க, அவங்களுடைய ஆளுங்க அவங்க, சும்மா இருங்க நீங்கள், சிஎம்முங்க, நம்ம சிஎம்முங்க, அவர் அங்கே அப்படி சொல்கிறாராம் மாஸ்டரு. ஏங்க இதை வந்து MGR கேள்விப்பட்டவோட வருத்தப்படுவாருங்க, என்னங்க நீங்கள் சும்மா இருங்க சும்மா இருங்கன்னு. இவர் தான் அப்போ கூட உடனே பிரைம் மினிஸ்டர் வந்த உடனே அந்த அம்மாவுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உட்கார்றாராம். அது சொல்கிறாரு மாஸ்டர், என்னங்க MGR பண்ணார், அவர் கூட சேர்ந்தவங்களுக்கெல்லாம் இவ்வளவு மரியாதை வருதுன்னா அப்போ எவ்வளோ பெரிய மாண்பு அது. ரெண்டு. மூணாவது ஒரு விஷயம் சொன்னார், ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது என்னென்னா, பட்டிக்காட்டு பொன்னையான ஒரு படம் தமிழில் வந்தது. அது BS ரங்கான்னு விக்ரம் ஸ்டுடியோ எடுத்தாங்க. அது வந்து ஒரிஜினல் என்னன்னா கன்னடம். அந்த கன்னடத்தில் வந்து உதயகுமார் நடித்த படம். அந்த உதயகுமார் நடித்த படத்தை வந்து பெரிய ஹிட்டு அங்கே, டுயல். அந்த படம் தான் இங்கே வந்து தமிழ் எடுக்கிறாங்க. அப்போ அந்த படம் ஒரிஜினல் பண்ணதுக்கு நம்ம தியாகராஜ மாஸ்டர் அவர் பாருங்க. அப்போ சின்ன பையன், எப்போ சொல்கிறது வந்து 1972 இருக்குன்னு நான் நினைக்கிறேன். I think அதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் தான் ஜெயலலிதாவும் இவங்க நடிக்கிறாங்க. அப்போது அந்த பட்டிக்காட்டு பொன்னையாவுக்கு ஒரிஜினல் பண்ணி பெரிய ஹிட் சூப்பர் ஹிட்டாங்க. அந்த படத்தை MGR பார்க்குறாரா, ஃபைட் சீக்வன்ஸ்லாம் நல்லா இருக்குதான். தியாகராஜ மாஸ்டர் நிற்கிறாராம், BS Ranga Vikram studio அங்கே தான் பார்க்குறாராம் MGR. பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்க ஃபைட் சீக்வன்ஸ், யார் பண்ணது யார் பண்ணது அப்படின்னு. புலிகேசி அவருடைய சிஷ்யன் தியாகராஜன் சின்ன பெரிய மாஸ்டர், நல்லா பண்ணியிருக்காரு நல்லா பண்ணியிருக்காருன்னு சொல்லி வெளியே வந்தோன்னே அது யார் மாஸ்டர் அப்படின்னு கேட்டாராம். பையங்க, ஒரு பையன் நல்லா எடுக்கிறான், பிரமாதமாக எடுக்கிறான்னு ஒன்று MGR பாருங்க அப்படியே பேசிக்கிட்டே வந்து அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லுங்க சொல்லிட்டு என்ன பண்ணாரு, காரில் ஏற போகிறாராம். டைரக்டர் கூப்பிட்டு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஷியாமை கூப்பிட்டு படத்தை காமிங்க, காமிச்சிட்டு அவர்கிட்ட சொல்லிவிடுங்க. அதாவது ஷியாம் சுந்தர் தான் வழக்கம் எடுக்கிறாரு. இவர் என்ன நினச்சிங்கிறாரு, சரி பெரிய மாஸ்டராக இருப்பார், நமக்கு ஒரு மரியாதையாக இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சிக்கும் போகும்போது பையன்னு சொன்ன உடனே பாருங்கள் அவர் சொல்கிறாராம் MGR, ஷியாமை கூப்பிட்டு ஷியாம் சுந்தரை கூப்பிட்டு காமிங்க, அவர் பண்ணுவார். இவர் நினச்சாராம் உடனே, நல்ல வேளை MGR கூட போகும்போது நம்ம சின்ன பையன் ஏதாவது ஒரு நம்ம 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 வந்து உணர்ச்சி வசப்பட்ட சொன்னால் என்ன ஆகிடும்ன்றது இவர் என்ன தவிர்க்கணும்னு நினைக்கிறாராம். யார்? மாஸ்டர். அன்னைக்கு கூட சொல்கிறாரு, ஒருவேளை இவ்வளோ பெரிய இமயமலை அதுங்கிட்ட போய் நான் ஏதாவது தப்பு தவறாக ஏதாவது நடந்துடக்கூடாது, அதாவது எப்படிடா அது நடக்கும்னு நான் நினச்சேன், நல்ல வேளை அவரே சொல்லிட்டாரு ஷியாம கூட்டுக்க பாரு. வாய்ப்பு போனது மட்டும் இல்லை, அவர் எப்படி மதிக்கிறார் பாருங்க. தியாகராஜ மாஸ்டர் அன்னைக்கு சொல்லும்போது சொல்கிறார், இது கூட நல்லதுன்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா நம்மளோட உணர்ச்சி வசப்பட்டு அவ்வளோ பெரிய இமயமலை நம்ம எப்படி வேலை வாங்குறதுன்னு நான் வருத்தப்பட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். பாருங்க, ஒரு மாண்பு எவ்வளோ ஒரு அதே மாதிரி சொன்னார். இன்னொரு இன்சிடென்ட் சொன்னார். அரச கட்டளைக்கு வந்து 1966 சத்யா ஸ்டுடியோவில் செட்டு போட்டிருந்தாங்களாம். அதே மாதிரி சசிகுமார் தான் அதுக்கும் டைரக்டரான். அப்போ அதே மாதிரி என்ன பண்ணாராம், அவர் உள்ளுக்குள்ளே போய் அந்த செட்டு எடுக்கிறாங்களாம், யூஸ் பண்ணாத இடத்துலலாம் எடுக்கிறாங்களாம். இவர் யார் தியாகராய மாஸ்டர் போய் அவங்க யூஸ் பண்ணாத MGR யூஸ் பண்ணாத இடத்துலலாம் எடுக்கிறாராம். அது காடு மாதிரிலாம் போட்டிருந்தாங்களாம் செட்டு. உடனே இவர் இந்த பத்மநாபன் வந்தாராம், சத்யா ஸ்டுடியோ பத்மநாபன். என்ன எடுக்கிறீங்க, இங்கே இல்லைன்னா அங்கெல்லாம் நாங்கள் பண்ணவே இல்லையே, நீங்கள் பண்ணலை நான் பண்ணுறேன் அப்படின்னாராம் அவர். இவர் என்ன பண்ணாராம் பத்மநாபன், MGR போய் சொல்லிட்டாராம், பாருங்கள் அங்கே வந்து அந்த குரூப் வந்து நம்ம யூஸ் பண்ணாத இடத்துலலாம் எடுக்கிறாங்க, நம்ம தாங்க எடுக்கலை. என்ன பண்ணாராம் MGR, ஒன்றுமே பண்ணலையாம். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அவங்க யூஸ் பண்ண இடத்தெல்லாம் MGR வந்து பார்க்குறாராம், எங்கெங்கெல்லாம் இவங்க யூஸ் பண்ணாங்க, அப்போ நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்ணலை பாருங்கள். ஒரு டெக்னீஷியன் அது சொல்கிறாரு மாஸ்டர், அவங்க யூஸ் பண்ண இடத்தை தவிர்த்து நாங்கள் யூஸ் பண்ண இடத்தெல்லாம் எடுக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு நான் ஒரு பிளாக் வச்சுக்குவோம், நாங்கள் அந்த பிளாக்லாம் நான் நிறைய யூஸ் பண்ணுவேன், நான் சீட் பண்ணுவேன். அதை வந்து சொன்ன உடனே MGR மறுபடியும் ரொம்ப பொருட்படுத்தி அவங்க எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணாங்கன்னு ஒரு டெக்னீஷியனுக்குள்ள ஒரு பொறுப்பு பாருங்கள். MGR எவ்வளோ பெரிய ஒரு பெரிய மேதகு தன்மையை கொண்டிருக்கார் பாருன்னு சொல்கிறார். இது ஒரு இன்சிடென்ட். அதுக்கப்புறம் ஒரு சொன்னார் பாருங்கள், முக்கியமான இன்சிடென்ட். இங்கே தான் நான் மிரண்டு போயிட்டேன். அவர் சொன்னார் மாஸ்டரு, இன்றைக்கி பாருங்கள் விஜய் வந்து கரூரில் போய் தெரியாத்தனமாக மாட்டிக்கிட்டாப்புல, அது எவ்வளோ பிரச்சனைகள் வந்து அரசியலாக்கிட்டாங்க. MGR என்ன பண்ணார் தெரியுமா அப்படின்னு சொன்னாருங்க. அதை ஒரு கேள்விப்பட்டதான், அப்போவே சொல்லுவாங்களாம். MGR போனால் அவ்வளோ கூட்டம் இருக்குமா. அவர் வந்து இரவில் தான் அதிகமாக வருவார், நிறைய போகும்போது ரோட்டில் பார்த்துக்கிட்டே போவார், கை குத்துட்டு போவார், நிறைய பண்ணுவார். பொதுக்கூட்டத்தில் அவ்வளோ கூட்டம் இருக்கும். அந்த அவ்வளோ கூட்டத்தில் MGR ஒரு விஷயம் சொன்னார், பொய் சொன்னார்னு சொன்னார் என்கிட்ட. என்னங்க பொய் சொன்னார்னு கேட்டேன். அட ஏங்க நீங்கள் கேளுங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பொதுக்கூட்டத்தை எல்லாம் பேசிட்டே இருப்பாராம். முடிகிற சமயத்தில் என்ன பண்ணுவாராம், இப்போ நான் ஒரு முக்கியமான ரகசியமான விஷயம் சொல்ல போகிறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பெண்கள் குழந்தைகளெல்லாம் முதல்ல போயிடுங்க, அவங்க இதை கேட்கக்கூடாது, ஏன்னா அது அரசியல் சம்மந்தப்பட்டது, இது நல்லா இருக்காது, நாகரிகமாக இருக்காதுன்னு சொல்லி என்ன பண்ணுவாராம், முதல்ல பெண்களும் குழந்தைகளை அனுப்பிடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். உடனே அங்கேருந்து என் பக்கத்தில் நான் எல்லாத்தையும் போங்க போங்க போங்கன்னு சொல்லிடுவாங்களாம். சொன்ன பிறகு அவங்கெல்லாம் போன பிறகு கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு சொல்லுவாராம் MGR, என்னை மன்னிச்சிருங்க, ரகசியமோ எதுவுமோ இல்லை, நான் வந்து பேச்சை முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒரேடியாக கும்பல் கலையும், அப்படி கலையும் போது பெண்களும் குழந்தைகளும் தான் பாதிக்கப்படுவாங்க, அதனால தான் நான் ரகசியமாக ஒரு விஷயம் வச்சுருக்கேன்னு சொல்லி அவங்கள முதல்ல அனுப்பிச்சிட்டேன். இனிமேல் நீங்கள் என்ன மாதிரி போனாலும் நெருக்கமாக போனாலும் சிக்கி அவங்களுக்கு எந்த தொந்தரவு இருக்காது, அதுக்கு தான் அவங்கள அமைச்சேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு பொதுக்கூட்டத்திலேயே MGR மன்னிப்பு கேட்பாராம். இது யார் சொல்கிறாரு? தியாகராஜ மாஸ்டர் சொல்கிறார். ரொம்ப எனக்கு அசந்து போயிட்டேன். இதில் என்ன உண்மை இருக்கும், என்ன பொய்மை இருக்கும், அதெல்லாம் விட்டுருங்க. இது நான் இது வரைக்கும் நான் கேட்டதில்லை. அவர் சொல்கிறார், அப்போது நாங்கள் கேட்டிருக்கோம், MGR அப்படி தான் கூட்டத்தை நடத்துவார். அதாவது பாருங்கள், ஒரு தலைவனுக்குள்ள மாண்பு, நான் இதைத்தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஒரு தலைவனுக்கு எப்படி இருக்கணும்? தன்னுடைய தொண்டன், தன்னுடைய ரசிகன், தன்னை பார்க்க வருகிறவனுக்கு அவன் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான் பாருங்க. இதுதான் தலைவன். ஏன்னா இன்னைக்கு அந்த காணொலியை நான் பற்றி நான் விமர்சிக்க நான் தயாராக இல்லை. ஏன்னா ஏங்க சூரியனை பார்த்து நீங்கள் என்னங்க பண்ண முடியும்? அது தக தக தகன்னு இன்னும் சூரியன் மாதிரி இந்த உலகம் அழிகிற வரைக்கும், இந்த உலகம் அழிகிற வரைக்கும் திரு MGRுடைய புகழ் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா வாழ்க்கையை வாழலைங்க அவர். இறைவனே ஒரு நேரடியாக வந்து இந்த பூமிக்கு வந்து இப்படி ஒரு பண்பு சார்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து போயிருக்கார். ஐயா, அற்புதமான இந்த நேரத்தில் நான் இந்த பதிவை ரொம்ப சந்தோஷமாகவும் அதே சமயத்தில் மற்றவங்க விமர்சிக்கிறாங்கன்னு சொல்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அதனால தான் அந்த நான் பாடின பாருங்க, பைத்தியக்காரன் ஒரு ஆலங்குடி எழுத, சாரி வாலிசார் எழுதுன பாட்டு அது. அந்த பாட்டில் ஒரு 4 வரி முதல் வரி வரும். 5 விரல்களும் ஒன்றாயிருக்கும் மனிதன் உலகில் கிடைப்பானா? அத்தனை பேருக்கும் நல்லவராக ஆண்டவன் கூட இருப்பானா? உலையின் வாயை மூடும் கைகள் ஊரின் வாயை மூடிடுமா? உலையின் வாயை மூடும் கைகள் ஊரின் வாயை மூடிடுமா? அலைகள் ஓய்ந்து விளையாடுவது ஆகக்கூடிய காரியமா? பைத்தியக்காரன் பத்தும் சொல்வான் போகட்டும் விட்டு விடு. அற்புதமான Thamizh Thee நேயர்களே, உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த Thamizh Thee ஏதோ பணம் சம்பாதிக்கணும், இல்லை அது வந்து இந்த யூடியூப் மூலமாக நாம் வந்து வருமானம் பெறணுன்ற எண்ணமே எனக்கு கிடையவே கிடையாது. என்னுடைய தொழிலே வேறு. ஆனால் அந்த தொழில் கொஞ்சம் முடக்கமாக இருந்ததால் இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பகிர்தலில் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நல்லவர்களை பற்றியும் நல்லவங்களை பற்றியும் நல்ல செயல்களை பற்றியும் தர்மத்தை பற்றியும் சத்தியத்தை பற்றியும் உண்மையை பற்றியும் நல்ல நல்ல இந்த உலகத்தினுடைய சிறந்தவர்களை பற்றியும் தான் நான் வந்து இதை பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அந்த வகையில் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் MGRஐ பற்றி பேசுவதில் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி கொள்கிறேன். அதுவே எனக்கு பெரிய வருமானம் தான். ஏன்னா அதை விட ஒரு வருமானம் கிடைக்க போகிறது இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு Thamizh Theeயில பல்கி பெருகணுன்றதுக்காக இன்னும் நிறைய விஷயங்கள் சேர்க்கணுன்றதுக்காக ஒரு கடினமான சூழ்நிலையில் நாங்கள் இதை வந்து இந்த மாதிரி இதை பண்ணுறதால இது வருமானம் கொடுக்குற ஒரு சேனல் கிடையாது. எனவே உங்களால் முடிந்ததுன்னா உங்கள் அன்பையும் உங்கள் உதவியையும் நீங்கள் இந்த கீழே இருக்கிற இந்த நம்பரில் நீங்கள் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் எங்களுக்கு பெரிய வலுவும் பெரிய நம்பிக்கையும் பெரிய உற்சாகமும் கிடைக்கும்னு சொல்லி இதுவரைக்கும் உதவினவங்களையும் இனிமேல் உதவ போகிறவங்களையும் நாங்கள் மனதார இதயபூர்வமாக வணங்குகிறேன்னு சொல்லி இந்த அற்புதமான நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன்.